உமா, உமா, உங்க கவிதைக்கு எப்பவும் இல்லை கமா, உங்க கவிதைக்கு எப்பவும் இல்லை கமா. அழகான கவிதைகள். ஒன்று மூத்தவள் என்று சொல்ல வேண்டும், இல்லை இளையவள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் உமா சொல்லுகிறார், இந்த நிலம் மூத்தவள் ஆனால் இளையவள், மூத்தவள் ஆனால் இளையவள். இந்த ரெண்டையும் இந்த முரண் என்று சொல்வார்கள். இந்த முரண் கவிதைக்கு அரண். வாழ்த்துக்கள், பாராட்டுகள் மாமா. உங்களுக்கு மட்டும் தேனிக்கே எங்களுடைய இந்த அவை வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்னொரு இளைய கவிஞரை அரங்கத்தாட்கிறேன். அவர் இளைய கவிஞர், கோவையின் மிகச்சிறந்த இளமை கவிஞர், கவிஞர் பாமகன். வாங்க. பாமகன் என்று சொல்வதை காட்டிலும் பூமகன் என்று சொல்ல வேண்டும். வாங்க பாமகன்.
அவையோர்க்கும் ஆன்றோர்க்கும் எனக்கு அறிவிந்த சான்றோர்க்கும் வணக்கம். தலைமை கவி ஐயா ரவீந்திர ஐயாவுக்கும், முன்னிலை வகிக்கும் கீதா தயாளன் அம்மா அவர்களுக்கும், பொன்ராம் ஐயா அவர்களுக்கும், கோவிந்தராஜன் ஐயா அவர்களுக்கும் வணக்கம். நிலம் வாழ்வியல் நலம் என்ற தலைப்பில் கவிதை வாசிக்கிறோம். நிலம் எரிந்து குளிர்ந்த கோலக் குழந்தை, கோடிகளில் வயதிருந்தாலும் கொஞ்சும் மழலை. எரிந்து குளிர்ந்த கோலக் குழந்தை, கோடிகளில் வயதிருந்தாலும் கொஞ்சும் மழலை. மலையோடு மனம் புரிந்து தாரமானவள், இலையிடுக்கில் கனிப்பிறக்க தாயுமானவள். உன்னத உயிர்களை உனக்கு தரிக்கவும் தெரியும், தின்னதன் மீதத்தை உனக்கு செரிக்கவும் தெரியும். கடலென்ற கர்ப்பம் தாங்கி முட்டவிழ்த்தாய், கணக்கில்லா உயிரிகளை கட்டவிழ்த்தாய். ஒற்றை கற்பத்தில் எண்ணில்லா உயிர்களை உன்னால் எப்படி பிரசவிக்க முடிகிறது? அத்தனை அங்கமும் பசியார இத்தனை உணவை எப்படி சமைக்க முடிகிறது? காட்டென்றால் கலைந்தோடும், நீரென்றால் வானோடும், அனலும் கூட அணையக்கூடும், நிலம் மட்டுமே நிலையாய் வாழும். அதனால்தான் மனிதன் உன்னை பிரித்து அவன் பெயரை பொறித்துக் கொள்கிறான். பத்திரமாய் உன் பார்த்து கொள்ள வேண்டியவன் பத்திரமாய் உன்னை பதிந்து வைத்துக் கொள்கிறான். நீ மலர்கொடை பிடித்து மகிழ்ந்திருக்கச் சொல்லுகிறாய், இலைகளின் கைப்பிடித்து இணைந்திருக்கச் சொல்லுகிறாய். அவனோ மண்ணுலகை மல மலடாக்கி விண்ணுலகில் எப்படி குடியேறலாம் என்று விசாரித்துக் கொண்டிருக்கிறான். ஓ மானிடா, கருப்பையில்தான் கர்ப்பம் தரிக்கும், இரைப்பையில் இடம் தேடாதே. ஓ இனமே, வளமான நிலம் தன்னை தளமாக்கி விட்டாய், பரிசாக வந்ததை தரிசாக்கி விற்றாய். விதைக்குழி வேறிருந்தால் புதைக்குழியில் புதைக்கப்படுவாய். நிலமதன் இதயம் கீறி குலமதன் உயிர்கொட்டி களமதில் கரை சேர்ப்பது கரமதில் இறை சேர்ப்பது உளவு.
வான் சொட்டும் உயிர்த்துளியை தான் பெற்று வளர்த்து ஊன் தின்று உலகுயிர ஓ உலகுவப்பும் ஒற்றை குடில். பயிர் சுரந்த பச்சை பாலை பதனமாகாது கெட்டியாக்கி ஊர் செழிக்க போரடித்து காரிரைக்க வேர்பிடித்து சோறுடம் நான் கைப்பிடிக்க சேரானது சிரிக்கும் நிலம். ஏர் உழுத நிலம் நிறைந்து வளம்பழிய பார் முழுதும் பசித்துன்ப இனம் ஒழிய வான் சிறந்து ஊன் தளைந்து உலகினிக்கும் மானுடத்தின் வழித்தடத்தில் மண்மணக்கும் நிலம் பசியின் பலம், நிலம் வாழ்வியல் வளம். நன்றி, வணக்கம்.